அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கி. மாசிலாமணி. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் பகுதியில் வசித்து வருகிறேன். இந்த அடிப்படை ஜோதிட வகுப்பில் நான் சேர்வதற்கு ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அதில் ராஜேஷ் ஐயா அவர்களின் வீடியோ என்னை இந்த அடிப்படை ஜோதிட வகுப்பில் சேர ஆர்வத்தை தூண்டியது. இந்த அடிப்படை ஜோதிட வகுப்பு காலை 4:32 மணிக்கு ஆரம்பித்து காலை 6:30 மணி அளவில் முடிவடைகிறது. 6:30 மணிக்கு மேல் நடைபெறும் கேள்வி பதில் வகுப்பு மிகவும் பயனுள்ள வகையில் அமைந்திருந்தது. இந்த வகுப்பை எடுத்த அனைத்து ஆசிரியர்களும் தங்கள் முழு திறமையை வெளிப்படுத்தினார்கள். மாணவர்களுக்கு எளிதில் புரியும் வகையிலும் இந்த வகுப்பு அமைந்திருந்தது. இந்த ஜாதகத்தை புரிந்து கொள்வதற்கு லக்கணாதிபதி, நட்சத்திராதிபதி எங்கு அமர்ந்துள்ளது, அந்தந்த கிரகங்கள் எங்கு அமர்ந்து அதற்குரிய வேலையை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள 5 விதிகள் மிகவும் அருமையாக அமைத்து கொடுத்திருந்தது. ஜாதகத்திற்கான கேள்வியையும் அதற்கான காரணம், அதற்கான பதிலை புரிந்து கொள்ள சிறந்த வாய்ப்பாக இந்த ALP வகுப்பு அமைந்திருந்தது. மிகவும் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.